Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு முட்டை பொடிமாஸ் இல்லாட்டி எக் பூர்ஜ்னு சொல்லுவாங்க, மசாலா முட்டைன்னு கூட இதை சொல்லலாம். இது நம்மளுக்கு ரச சாதம், அது மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துருங்க. சேர்த்து இதை ஓரளவு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பழுத்த தக்காளியை முடிஞ்ச அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி போடாமையும் செய்யலாம், பட் தக்காளி சேர்க்கும் போது ருசி நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கறி மசால், தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விடுங்க. கரம் மசாலும் சேர்த்துக்கலாம், பட் கறி மசால் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அது போக தக்காளி கொஞ்சம் வேகிறதுக்காக மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளிலாம் ஓரளவு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது திறந்து வச்சு இப்படி வேக விடும் போது நம்மளுக்கு மசாலா பொடி வாடையும் போயிடும். இப்போ நான் 4 முட்டை அளவு எடுத்து அதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ முட்டையை ஊற்றின உடனே நாம் உடனே அதை கிளறக்கூடாது. கிளறினீங்கன்னா உங்களுக்கு கடைசி ரொம்ப பொடி பொடியாக போயிடும். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தெரிஞ்சால் தான் உங்களுக்கு சாப்பிடும் போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும். இப்போ நீங்கள் இந்த மஞ்சக்கருவெல்லாம் லேசாக உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுட்டு அப்படியே லைட்டாக மட்டும் கிளறிட்டு அப்படியே விட்டுருங்க. முட்டை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேகாமல் இருக்கிறனால அடி பிடிக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா அது மசாலாவோட செட் ஆன பிறகும் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக விழுகிற மாதிரி அகல அகலமாக கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது ஒரு 10-15 நிமிஷத்தில் உங்கள் முட்டை நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் ஒரு தடவை உப்பு உரப்பு சரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லி தூவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் அப்படியே வச்சு லைட்டாக கிளறி மட்டும் விடுங்க. இப்போ நான் ஃபைனலாக ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கிறேன். இதை உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அந்த பச்சை மிளகாய் வாசனை சூப்பராக இருக்கும், காரமும் இருக்கும். உங்களுக்கு காரம் சேராதுன்றவங்க இந்த பச்சை மிளகாவை சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான், நம்மளோட egg podimas, அதாவது egg Bhurji ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு நான் சேர்த்து சாப்பிட்டேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசையோடையும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.